கன்னியா ராசி, கன்னியா லக்னம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியா இருக்கிறதுனாலயே வாழ்க்கையில பல எதிர்நீச்சல்களை போட்டு ஜெயிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். வேலை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க. நான் இதுதான் என்னுடைய வேலையை முடிச்சுன்னா அதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. புதன் இங்க மூலத்திரிகோணம் பலம் பெறதுனால, சுக்கிரன் நீசம் அடைகிறதுனால எப்பவுமே வேலைக்கு ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு சிங்கம் போய் இன்னொரு சிங்கம் ராசியில இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வீட்டுல வந்து ஒரு ரெண்டு சிங்கம் இருக்கிற இடத்துல ஒரு சிங்கம் போயிடுச்சுங்க ஒரு சிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எதிரிக்கு கூட கருணை காட்டக்கூடிய கன்னியா ராசி இன்னைக்கு காலபுருஷனுக்கு ஆறாவது ராசிங்கிறதுனால நாங்க கடனோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு வளர்ச்சிகளுமே பெருசா இல்லை. இன்னைக்கு பாருங்க, சந்திரன் கேதுல இருந்து இன்னைக்கு சந்திரன் கேதுக்கு பன்னெண்டுல போயிடுச்சு, ராசிக்கு ஏழுல கண்ட சனி வந்துருச்சு. ஒண்ணு போனா ஒரு பிரச்சனைகள். இன்னைக்கு கடவுளோடைய அனுகிரகம் மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் மனக்கவலைகளையும் கஷ்டங்களையும் கடந்திருக்கீங்க. இன்னைக்கு நான்லாம் அடுத்தவன மாதிரி வாழணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது இல்லை. ஆனா இன்னைக்கு ஒரு வருத்தம் இருக்குது, நம்ம ஏன் அடுத்தவன் மாதிரி சம்பாதிக்காம போயிட்டோம், கொஞ்சம் விவரம் இல்லாம போயிட்டோமே ஏன் அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகள் எல்லாத்தையும் விட்டு தனிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து உங்களோட பொருளாதார உதவிகள் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு நீங்க கேட்டவங்க எல்லாருமே உங்களுடைய எங்கிட்ட இல்லை அப்படின்னு கை விரிச்சவங்க தான் அதிகமாக தவிர்த்து ஹெல்ப் பண்ணினவங்க அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. கடன் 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 அப்படின்னு தொடர்ந்து கடன்லயே ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எவ்வளவு உஷாரா இருந்தாலுமே ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, சனீஸ்வர பகவான் அப்படி ஸ்ட்ரெயிட்டா ராசி பாக்குறாரு. நம்ம எதுவுமே இல்லை, நம்ம அவ்வளவுதான், நம்ம முன்னேற முடியாது அப்படிங்கிற எண்ணங்கள் மனக்கவலைகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆயிரம் இருந்தாலுமே புத்திசாலித்தனமான ராசிங்க. எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலுமே அதெல்லாம் ஜெயிச்சுட்டு வெளியே கொண்டு வந்துருவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு எம் எப்படி பயணிச்சுட்டு இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய வலிகளோடையும் வேதனைகளோடையும் யாருமே நீங்க பேசுறத கூட ஒரு பத்து நிமிஷம் கேட்கறதுக்கு இன்னைக்கு தயாரா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எந்த ஒரு சூழ்நிலைகளுமே இன்னைக்கு இந்த நடந்ததுக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட அதை எல்லாமே ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்பா நீங்களா என்னைய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களா, நீங்களா என்னைய ஏமாத்திட்டீங்களா, யாருக்குமே வந்து பயப்படாத ராசி இன்னைக்கு சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எப்பவுமே. இன்னி பாருங்க, அடுத்த மாசத்துல வக்ரம் அடைய போறாரு, பின்னோக்கி கொண்டு போற மாதிரி ஒரு ஃபீல். ஏற்கனவே இன்னைக்கு பின்னாடிதான் இருக்கிற மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்னும் சம்பாரிச்சிருந்திருக்கலாம், இன்னுமே உழைச்சிருந்திருக்கலாம், இன்னுமே எஃபர்ட்ஸ் போட்டிருக்கலாங்கிற எண்ணங்கள். இப்போ வக்ரம் ஆயிட்டா வக்ரமாயி ராசியை பார்த்தாருன்னா சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு தினமும் சந்தோஷத்தோட தூங்குறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு பன்னெண்டுல கேது. ஒரே விஷயம்தான் உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு, ஓடி ஓடி உழைச்சு நம்ம ஒன்றும் சம்பாதிக்காம போயிட்டோமே, இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு விரக்தி தன்மையா இருக்கு, அட போங்கப்பா காசு சம்பாரிச்சு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது திருமண வாழ்க்கை எப்படிதான் வந்து இத்தனை வருஷம் இருந்தேன், இனி வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே வேற யார் என்ன சொன்னாலுமே கேட்காத ஒரு சூழ்நிலைகள் என்னுடைய என்னுடைய கைமீறி போயிடுச்சுங்க. ஒரு ஒரு பிரச்சனைகளும் வந்து என்னை விட்டு எவ்வளவோ தூரம் போயிருச்சு, இந்த அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும் நான் நினைக்கவே இல்லை. எவ்வளோ சந்தோஷமான வாழ்ந்த காலங்கள் இருக்கு. இன்னைக்கு யாருமே நான் பேசுறத கேட்கறதுக்கு தயாரா இல்லை. என்னைய துச்சமா தூக்கி வீசிட்டாங்க. ஆனா வெளியே என்ன பேசுறாங்க, நீங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்க அமைதியா இருக்கீங்க. உங்களை வெளியே இருக்கவங்க இவன் கௌரவம் பிடிச்சவன், இவன் மாற மாட்டான், இவன் எப்ப இவன் எப்பவுமே அப்படிதான் இருப்பான், இவங்ககிட்ட பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது, இவன் செல்ஃபிஷ் அப்படிங்கிற பேர்கள் தான் வந்து கன்னியா ராசியை பொறுத்தவரை ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றீங்க. இன்னைக்கும் பாருங்க, காசு இல்லைனாலுமே ஐயோ பாவம் நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாரா அப்படின்னு யார்கிட்டயாவது வாங்கி கடன் வாங்கி கொடுக்குறீங்க. ஆனா நீங்க ஒரு இடத்துல நின்று எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணா எடுக்கிறதுக்கு இங்க ஆள் தயாராக இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல ஒரு நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா மாறிடுச்சு. வாழ்க்கையில காசு மட்டும்தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற பெரிய பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது போல கேது வந்துட்டு போயிருக்காரு. அப்படியே கடன் சொல்ல முடியாத அளவுக்கு வீடு தேடி கொண்டு வந்து தள்ளியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கடனோடு சேர்ந்த வெறுமையும் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் கிட்ட வந்துருச்சுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலைகள் காரணமாக திருமணம் நின்றுச்சு. அதுலேயே பெரிய மனக்கவலைகளும் போராட்டங்களும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ, நிறையா பேசி எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஏறக்குறைய எல்லாம் பேசி கிட்டத்தட்ட நிற்கிற சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ திருப்பி அந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் காதல் அப்படிங்கும்போது அஞ்சாம் அதிபதி ஏழுல இருந்து ராசியை பார்க்குறாரு. எப்படியாவது ஒன்று இந்த லவ் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணி நம்ம ஃபெயிலியர் ஆக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் அதிகமாக ஓடிட்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசைகள் எண்ணெய்கள் தான் இருக்குதே தவிர்த்து அதை சிறப்பாக செயல்படுறதுக்கு ராசியாதிபதி பலவீனமா இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பலவீனமா இருக்காரு. ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கிறனால ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், அடுத்த ஸ்டெப்பு போக மாட்டேங்குது அப்படிங்கிற விரக்தி தன்மை தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த சூழ்நிலைகள்ல இதெல்லாமே இத்தனை வருஷமா நீங்க கடந்து வந்துட்டு இருந்ததுதான். அஞ்சுல இருக்கும் போதும் சனீஸ்வர பகவான் பெருசா ஒன்றும் இல்லை, ஊரறிய ஒரு நல்ல பேரை கொடுத்தாரு. ஆறுல வரும்போது கடனை கொண்டு தள்ளிட்டு போயிட்டாரு. கேது வரும்போது ஒரு ஞானத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த நேரம் guru சூரியன்கிற sivarajaygam. suriyan வந்து கன்னியா ராசியை பொறுத்தவரை பத்துல திக்பலம் பெறக்கூடிய கிரகமாக இருக்காரு. இன்னைக்கு அங்கேயே guru இருக்கிறதுனால இந்த பத்தாம் இடத்துல வந்து ஏற்படக்கூடிய பலன்கள் guru சூரியன்கிற sivarajaygam நிறைய இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் பெரிய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பெருசா இல்லவே இல்லை. இந்த ரொம்ப வருடங்களாகவே பெரிய ஒரு யோகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடவே முடியாது. ஜானேர்னா முளம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி ஆவரேஜான லைஃப்பை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கவலைகள் நிச்சயமா இருக்கு. இந்த சூழ்நிலைகள்ல இந்த sivarajaygam பத்தாம் அதிபதி யோடு சம்பந்தப்படக்கூடிய யோகம் எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம் அப்படிங்கிறது தொழில். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் நான் வேலையை விட்டுட்டு நிற்க போறேன், ஒரு தொழில் செய்ய போறேன். இன்னைக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் ராசியை பார்த்தா அதாங்க தொழில் தொழில்னு தொழிலை நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களும் தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகுமா? தொழில் சார்ந்த ஒரு ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்குமா? தொழில் சார்ந்த நேர்த்திகளை நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண முடியுமா? எல்லாருமே பண்றாங்க, என்னால என்னால ஜெயிக்க முடியல. இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குமா? நண்பர்கள் கூட சேர்ந்து பண்றேன், கடைசி நேரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. இனி அதெல்லாமே மாறுபடுமா அப்படின்னு கேட்டா எஸ், நிச்சயமாக மாறுபடக்கூடிய ஒரு காலமா இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில ஒரு விரிவுபடுத்துறதுக்குமே இந்த கோச்சாரம் ஒரு நல்ல கோச்சாரமா இருக்கும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரையுமே கிட்டத்தட்ட மார்க் எல்லாம் வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல, ஏன்னா பாருங்க ராசியிலேயே கேது பகவான் ராசிக்கு பன்னெண்டுல கிட்டத்தட்ட வந்து பக்கத்துல வந்து தொடக்கூடிய விஷயத்துல ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு மார்க்ல போகுது, மூணு மார்க்ல போகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில சமயம் ஹோப்பை விட்டுறலாமான் இருக்கு, நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி விட்டுறலான் இருக்கு. அப்படிங்கிற சூழ்நிலைகள் எல்லாமே நிறைய நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு தலை சிறந்த நேரமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு போஸ்டிங்ல இருக்கேன், இந்த போஸ்டிங்ல இருந்து அடுத்த வேலை வாய்ப்புகள் போறதுக்கு அதற்குண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவானா அப்படிங்கிற கேள்விகளுக்குமே இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலமா இருக்கும். sivarajaygam அப்படிங்கிறது பட்டம் பதவியை குறிக்கக்கூடிய யோகம். அப்ப இது வந்து பத்தாம் இடத்துலயே இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது, நான் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், ட்ரஸ்டா இருக்கேன், ஒரு ஒரு கமிட்டியில இருக்கேன், எனக்கு இதுல இருந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பேரும் புகழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குமா? இத்தனை வருஷமா அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தா எதுவுமே நடக்கவே இல்லை, இனியுமே அதனால எனக்கு பொருளாதாரம் ஈட்ட முடியுமா? நான் இருந்தாலுமே அதுல இருந்தாலுமே எனக்கு பேரும் புகழும் கிடைக்குது, எனக்கு பொருளாதாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உதவிகளையுமே சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் ஏழுல சனி இருந்தாலும் திக்பலமா இருக்காரு. திக்பலம் பெற்ற கிரக ராசியை பாக்குறது. அப்ப மாங்கு மாங்குன்னு ஓடுனீங்கன்னா நிச்சயம் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா சந்திரன் சனீஸ்வர பகவான் பாக்குறதுனால கொஞ்சம் தொய்வும் ஏற்படும். அதுக்கு இணையான பலன்களாக suriyan guru ங்கிற sivarajaygam பத்தாம் இடத்துல guru சம்பந்தப்பட்டு தன்னுடைய வீட்டை பாக்குறதுனால இடம் வீடு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என்னோட பேர்ல ஏதாவது வாங்கிடணுங்க, நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு கடுமையாக முயற்சி பண்றேன், என்னால எதுவுமே நடக்க முடியல, ஒரு விஷயத்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிச்சுட்டு என்னால முடிக்க முடியல, தடுமாறிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த கோச்சார காலங்கள் சிறப்பாக கட்டி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த கன்னியா ராசிக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு யோகமான காலங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திர பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் தசா புத்தி அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம். கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.